அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு. வள்ளல் பெருமானாருடைய ஸ்டேட்மெண்ட், வாக்குமூலம் அப்படின்னே சொல்லலாம். ஆ ஏன்னு சொன்னா நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன், வள்ளல் பெருமானாருக்கு வாலிப பருவம் தொடங்குவதற்கு முன்னரே, அஞ்சு வயசுக்கு முன்னரே தெய்வம் ஒன்றுதான் என்பதை இறைவன் வள்ளல் பெருமானாரின் உள்ளகத்தில் தெளிவாக தெரிவித்து விட்டான் என்பதை வள்ளல் பெருமானார் தன்னுடைய விண்ணப்பத்தில் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்க ஐந்து வயதிற்கு முன்னரே பெருமானாருக்கு தெய்வம் ஒன்றுதான் என்று தெரிந்திருந்தாலும் சமய தெய்வங்களை பற்றியெல்லாம் பெருமானார் ஏன் பாடினார் என்கிற ஒரு கேள்வி வருகிறது. ஆனால் இதற்கு பெரும்பாலும் பதில் சொல்லக்கூடிய நபர்கள் பெருமானார் முதலில் சைவ சமயத்தின் மீது பற்றுள்ளவராக இருந்தவர் என்றும், சிவபெருமானாரையும் முருகரையும் வழிபாடு செய்தவர் என்றும், அதன் பின் அதன் பின் தான் பெருமானார் சமயங்களையெல்லாம் கடந்த நிலைக்கு சென்றார் என்றும் பலரும் பலவிதமாக சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. நிச்சயமாக உண்மை அது அல்ல. பெருமானார் எப்பொழுதும் சமயங்களின் மீதும் மதங்களின் மீதும் பற்று கொண்டவர் இல்லை. பெருமானார் பிறக்கின்ற போதே ஞானத்துடன் தான் பிறந்தார். பெருமானார் பிறக்கின்ற போதே தெய்வத்தின் உண்மைத்தன்மையை அறிந்திருந்தார். அதனால் தான் இறைவனால் வள்ளல் பெருமானார் இப்பூ உலகிற்கு வருவிக்க உற்றார். அப்படி இருக்க பெருமானார் ஏன் சமய தெய்வங்களை பற்றி பாடினார் என்கின்ற ஒரு கேள்வி வரும். பெருமானாருக்கு இருந்த சூழல் ஒரு கஷ்டமான சூழலாகும். பெருமானார் பிறக்கின்ற பொழுது நாடு அந்நியர்களிடம் அடிமைப்பட்டு இருந்தது. ஒரு பக்கம் பசி, பட்டினி, துயரம், இன்னொரு பக்கம் கல்வி அறிவின்மை, இன்னொரு பக்கம் பார்த்தால் ஒரு சிலர் மட்டுமே சமயங்களையும் மதங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, சமயங்களின் மீது அவர்களுக்கு இருந்த பற்று பிற சமயத்தவரை மதிக்காமல் இருப்பதை அவர்களுக்கு போதித்துக் கொண்டு இருந்தது. ஒரு சமயத்தை சேர்ந்தவரால் இன்னொரு சமய கடவுளை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெருமானார் இறைவனின் உண்மையை உரைப்பதற்காக இப்பூவுலகிற்கு வந்தவர். அப்படி வந்த நம்முடைய வள்ளல் பெருமானார் வந்த உடனேயே இந்த சமய தெய்வங்கள் அனைத்தும் கற்பனை என்றும் இவை அனைத்தும் உண்மை அல்ல என்றும் ஒரே ஒரு கடவுள்தான் ஒன்று, அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்றும் சொல்லி இருந்தார். எப்படி ஒரு புத்தம் என்கின்ற ஒரு மதம் உருவாகி இருக்குமோ, சமணம் என்கின்ற ஒரு மதம் உருவாகி இருக்குமோ, அதுபோல் சுத்த சன்மார்க்கம் என்கின்ற ஒரு மதமும் உருவாகி இருக்கும். அதை விரும்பாத பெருமானார் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிளவுகளை எல்லாம் சரி செய்வதற்காக வந்த பெருமானார் அந்த பக்தர்களின் கூட்டத்திற்குள் தன்னை ஒருவராக காட்டிக்கொண்டு அந்த சமய தெய்வங்களின் மீது உண்மையான பக்தியை வெளிப்படுத்தி அந்த சமய தெய்வங்களை பற்றி நிறைய பாசுரங்களை ஏற்றி பாடி அந்த பாடல்கள் அனைத்திலும் சமய தெய்வங்களை பற்றி பாடியிருந்தாலும் உண்மையான தெய்வத்தின் உண்மையை பெருமானார் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்தார். அப்படி சொல்லிக்கொண்டே வந்து அவர்களை எல்லாம் பக்குவப்படுத்தி சன்மார்க்கத்தில் இணைத்து கடவுள் ஒருவரே என்கின்ற உண்மையை வள்ளல் பெருமானார் எடுத்து சொன்னார். சரி, இப்படியெல்லாம் சொல்வதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று கேட்கலாம். அதே ஆதாரம்தான் வள்ளல் பெருமானார் கொடுத்த ஆதாரம்தான். ஏனென்று சொன்னால் நான் எப்பொழுதும் சொல்வதுண்டு, வள்ளல் பெருமானார் சொல்லாத எந்த ஒரு வார்த்தைகளையும் நான் எங்கும் பேசுவது இல்லை. நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள இறை பொறுப்பியம்பியல் இறை பொறுப்பு இயம்பல் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள இரண்டு பாடல்களை ஆதாரமாக கொண்டு அதை நான் நிறுவ முயற்சி செய்கிறேன். அதில் பெருமானார் கூறுகிறார், மாயையால் கலங்கி வருந்திய போதும் வள்ளல் உன் தன்னையே மதித்து உன் சாயையாய் பிறரை பார்த்ததே அல்லால் தலைவர் வேறெண்ணியதுண்டோ? தூய பொற்பாதம் அறியே நான் அறியேன், துயர் இனி சிறிதும் இங்காற்றேன், நாயகா எனது மயக்கெல்லாம் தவித்தே நன்றருள் புரிவது உன் கடனே. எப்பவுமே பெருமானாருடைய பாடலை பார்த்தீங்கன்னா பெருமானார் தன்னைய குறைச்சிக்கிட்டே தான் பேசுவார். நாயினும் கடையேன் ஈயினும் இணைந்தேன், இன்னும் என்னென்ன குற்றங்கள் எல்லாம் மனிதர்கள் செய்கிறார்களோ அந்த குற்றங்களை எல்லாம் தன்னுடைய குற்றங்களாக ஏற்று பாடுவதுதான் பெருமானாருடைய வழக்கம். அப்படிதான் இந்த பாடலை ஆரம்பிக்கிறார். மாயையால் கலங்கி வருந்திய போதும், உண்மையா பெருமானாருக்கு மாயையெல்லாம் இல்லை, ஆனாலும் சொல்கிறார், மாயையால் கலங்கி வருந்திய போதும் வள்ளல் உன் தன்னையே மதித்து. யார் அந்த வள்ளல்? அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய அந்த ஒரே கடவுள். வள்ளல் உன் தன்னையே மதித்து உன் சாயையால் பிறரை பார்த்ததே அல்லால், உன்னுடைய சாயையாக உன்னுடைய நிழலாகத்தான் இந்த சமய தெய்வங்களை எல்லாம் நான் பார்த்தேன். எப்படி அற்புதமா பெருமானார் சொல்றாரு பாத்தீங்களா? மதித்து உன் சாயையால் பிறரை பார்த்ததே அல்லால் தலைவர் வேறெண்ணியதுண்டோ? நான் வேற ஏதாவது நினைச்சாவது பார்த்திருப்பனாப்பா? இறைவனாகிய அந்த இறைவனாகிய ஒரே இறைவன் உன்னையத்தான் நான் நினைச்சேன், உன்னையத்தான் மதிச்சேன். இந்த உலகியல்ல இருக்கிறவங்களுக்காக ஏற்கனவே சமயங்களின் மீதும் மதங்களின் மீதும் பற்று வைத்திருப்பவர்களை அதிலிருந்து விடுதலை செய்வதற்காக நான் அந்த சமய தெய்வங்களை எல்லாம் பாடியிருந்தாலும் எப்படி பாடினேன்? உன் சாயையால் பிறரை பார்த்ததே அல்லால் உன்னுடைய நிழலாகத்தான் நான் அவர்களை பார்த்தேனே ஒழிய தலைவர் வேறெண்ணியதுண்டோ? வேற ஏதாவது நான் நினைச்சாவது பார்த்திருப்பனா? எப்படி உண்மையை பெருமானாரே சொல்லி இருக்கிறார் பாருங்க. அப்ப பெருமானார் ஏற்கனவே பெருமானாருக்கு வந்து அந்த மதங்களின் மீதெல்லாம் பற்று இருந்தது, அப்புறம் தான் விட்டுட்டு பெருமானார் வந்தார் கிடையாது. பெருமானார் எப்பொழுதும் ஒரே பெருமானாராகத்தான் இருந்தார். ஏற்கனவே ஒரு பாடலையே பார்த்திருக்கிறோம். தெய்வமென்றே வளர்க்கின்றாய் சிற்சபையில் நடிக்கின்றாய் பெருமானார் பாடியிருக்க. பெருமானார் பிறந்து வளர்ந்தது அனைத்தும் ஞானத்தின் மறு உருவம் நம்முடைய பெருமானார். அவரை போய் அப்படி குறைச்சு சொல்லலாமா? தூய பொற்பாதம் அறிய நான் அறிய, உன்னுடைய பொற்பாதத்துக்கு தெரியுமப்பா, உன்னுடைய பொற்பாதத்துக்கு தெரியாதா என்ன? நான் அறியேன் துயர் இனி சிறிதும் இங்காற்றேன். எனக்கு எந்த துன்பமும் கிடையாது, எந்த துயரமும் கிடையாது. நாயகா எனது மயக்கெல்லாம் தவித்தே நன்றருள் புரிவது உன் கடனே. இப்ப பெருமானார் என்ன சொல்றாங்க? நான் எந்த சமய தெய்வங்களை பற்றி பாடியிருந்தாலும் உன் சாயையாகத்தான், உன் நிழலாகத்தான், உன்னாகத்தான், உன்னை நினைத்துத்தான் நான் பாடினேன். அது திருவொற்றியூர் வடிவுடையம்மனாக இருந்தாலும் சரி, ஒற்றியூர் தியாகேஸ்வரராக இருந்தாலும் சரி, திருத்தணிகை முருகராக இருந்தாலும் சரி, ராமராக இருந்தாலும் சரி, விநாயகராக இருந்தாலும் சரி, எந்த சமய தெய்வங்களை பற்றி பாடியிருந்தாலும் பெருமானார் அந்த இறைவனை பற்றி தான் பாடினார். அதுக்கு அடுத்த பாடலே பெருமானார் சொல்றாங்க, வண்ணம் வேறெனினும், இன்னும் தெளிவுபடுத்துறார் நமக்கு. வண்ணம் வேறெனினும் வடிவு வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றென்றே எண்ணியதல்லா சச்சிதானந்த திரையும் வேறெண்ணியதுண்டோ. தெளிவா அடுத்து கொடுக்கிறார். அடுத்த வரியில என்ன கொடுக்கிறாரு? வண்ணம் வேறெனினும், ஒவ்வொரு கடலுக்கும் கடவுளுக்கும் ஒவ்வொரு நிறம் கொடுத்திருக்கிறாங்க இல்லையா? நடராஜர்னா பொன்னிறம், கண்ணன்னா நீல நிறம், இப்படி ஒவ்வொரு வர்ணம் கொடுத்திருக்கிறாங்க இல்லையா? அப்படி வண்ணம் வேறெனினும் பல வண்ணங்கள்ல வேறு வேறுபாடு இருந்தாலும் வடிவு வேறெனினும் ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு வடிவத்துல இருக்குது இல்லையா? சிவபெருமான் கழுத்துல பாம்போட இருப்பார், விஷ்ணு பாம்பு மேல படுத்துட்டு இருக்க மாதிரி இருப்பார், முருகர் மயில் மேல போற மாதிரி இருப்பார். இப்படி பல வடிவங்கள்ல வடிவு வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றென்றே, அதெல்லாம் சொல்ல வந்த உண்மை ஒன்றென்றே எண்ணியதல்லால், அப்படி நான் நினைச்சது இல்லாம சச்சிதானந்தத்திரையும் வேற எண்ணியதுண்டோ? நான் வேற எதையுமே நினைச்சு பார்த்தது இல்லையப்பா. பல வண்ணங்களில் இருக்கக்கூடிய கடவுள், பல வடிவங்களில் இருக்கக்கூடிய கடவுள் எல்லாமே அந்த திருச்சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கடவுளைத்தான் குறிக்கும். அதான் பெருமானார் தெளிவாக சொல்கிறார், வண்ணம் வேறெனினும் வடிவு வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றென்றே. அந்த உண்மை ஒன்றுதான், உண்மைதாங்க அது. இந்த தெய்வங்கள், சமய தெய்வங்கள்லாம் எப்படி வந்தது அப்படின்னு பெருமானார் சொல்கின்ற பொழுது, ஏற்கனவே இந்த அருளாளர்கள், ஞானிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் தவம் பண்ணும் பொழுது, அவங்களுக்கு திருச்சிற்றம்பலத்தில் தவம் செய்கின்ற பொழுது, திருச்சிற்றம்பலம் என்கின்ற புருவ மத்தியில் தவம் செய்கின்ற பொழுது அவர்களுக்கு கிடைத்த அந்த இறை அனுபவங்களை அவர்கள் பாடல்களாக வேறு பதிவுகளாக பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு பிற்பாடு வந்தவர்கள் அந்த அனுபவங்களுக்கெல்லாம் ஒரு உருவம் கொடுத்து விட்ட காரணத்தினால் அந்த தத்துவங்களின் உண்மையை புரிந்து அனுபவிக்க வேண்டிய நாம் அப்படி ஒரு கடவுள் இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு அந்த உருவத்தையே வணங்க துவங்கிவிட்டோம். அந்த உருவத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தத்துவம் உண்மை, நாம் அடைய வேண்டிய தத்துவம் அது. அது எவ்வளவு பெரிய தத்துவம் தெரியுமா? திருச்சிற்றம்பலத்தில் தவம் செய்தவர்களுக்கு கிடைத்த அனுபவம் அது. ஆனால் அந்த அனுபவத்தை அனுபவிக்காமல் ஒரு உருவம் கொடுத்த காரணத்தினால் அந்த உருவத்தை வணங்க துவங்கி விட்டார்களே ஒழிய அந்த தத்துவம் என்பது உண்மைதான், அது இறை அனுபவம் தான். அதான் பெருமானார் சொல்கிறார், மன்னிய உண்மை ஒன்றென்றே எண்ணியதல்லால் சச்சிதானந்த திரையும் வேற எண்ணியது உண்டோ? அண்ணல் நின் பாதம் அறிய நான் அறியே, ஐயர் இனி சிறிதும் இங்காற்றேன், திண்ணமே நின் மேல் ஆணை என் தன்னை தெளிவித்து காப்பதுன் கடனே. அப்ப பெருமானாரை பொறுத்தவரையில் பெருமானார் தெளிவாக இருக்கிறார். இறைவனால் வருவிக்க உற்ற நம் தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் தெய்வமாகத்தான் வளர்ந்தார். ஆகவே பெருமானாருடைய அறிவு என்பது முதலில் சற்று குறைவாக இருந்ததாகவும் பின்புதான் அது பெரிய அறிவாகவும் மாறியதாக சொல்வது அறியாமை. பெருமானாருடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கும் அப்பால் சென்ற அறிவு. பெருமானார் தெய்வமாக வளர்ந்தார். பெருமானாருக்கு இந்த சமய தெய்வங்களின் உண்மையெல்லாம் ஐந்து வயதிற்கு முன்பே தெரியும். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர், இறைவனால் தவம் செய்ய சொல்லிக் கொடுக்கப்பட்டவர், இறைவனால் தர்மசாலையில் மரணமிலா பெருவாழ்வையும் முத்தேக சித்தியையும் பெற்றுக்கொண்டவர். அப்படிப்பட்ட நம்முடைய வள்ளல் பெருமானாருடைய அறிவு குறைவாக இருந்தது, பின் நிறைவாக மாறியது என்று சொல்வது அறியாமை. தயவு செய்து இனிமேல் அப்படி சொல்லாதீர்கள். நம் பெருமானார் தெய்வமாக இருக்கிறார். அனைத்தையும் தெரிந்தே நம்மை பக்குவப்படுத்துவதற்காக சமயங்களின் மீதும் மதங்களின் மீதும் பற்று வைத்திருந்தவர்களை அந்த பற்றிலிருந்து அவர்களை விடுதலை செய்வதற்காக, அவர்களில் ஒருவராக தன்னை காட்டிக்கொள்வதற்காக, அவர்களை தன்பால் ஈர்த்துக் கொள்வதற்காக பெருமானார் சமய தெய்வங்களின் பெயர்களை பயன்படுத்தி பாசுரங்களை இயற்றினாரே ஒழிய, அந்த பாசுரங்களிலும் பெருமானார் சொன்னது இறைவனின் உண்மையை தான் பெருமானார் சொல்லியிருக்கிறார் என்று கூறி, வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல தொடர்ந்து இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல வள்ளல் பெருமானாரின் உண்மைகளை பல அன்பர்களும் சென்றடைவதற்காக நீங்க மற்றவர்களுக்கும் இந்த பதிவுகளை அனுப்பி வையுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.